ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு தோசை பார்க்க போகிறோம். தோசை வந்து நார்மலாக ஊற்ற போகிறதுல சில பொருட்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ வெங்காயம், கேரட், அடுத்ததாக வந்துட்டு தக்காளி, நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொத்தமல்லி, இந்த நாலு பொருட்களையும் கேரட்டையும் வெங்காயத்தையும் துருவி தான் வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். தக்காளி பழத்தை வந்து ரொம்ப குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து நார்மலாக தோசை ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி தோசை மாவு ஆட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவை அப்படின்னா தண்ணி சேர்த்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நார்மலாக வந்துட்டு நம்ம தோசை ஊற்றுவோம் இல்லையா, ஸோ அந்த தோசைக்கும் இந்த தோசைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதான். ஸோ இப்போ வந்துட்டு நல்லா வந்து நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி தோசைக்கல்லை வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் வந்துட்டு எண்ணெயும் வந்து சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் ஒரு எல்லோ இஸ்டாக வரும் இல்லையா, வெந்துரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பெரட்டி போட்டுக்கோங்க. பெரட்டி போட்டு ரெண்டு பக்கமும் வந்துட்டு நல்லா வந்து வெந்து வரட்டும். அப்போ தான் வந்து தோசை வந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு தோசை வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதுக்கு வந்துட்டு சைடிஷாக வந்து சீக்கிரமாக செய்யக்கூடிய chutney என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். காலை நேரத்தில் குழந்தைங்கள அவசர அவசரமாக கிளப்பிடும் பொழுது இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் நல்லெண்ணெயில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை விட இப்போ வந்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடலைப்பருப்பு, குழம்பு கடலைப்பருப்பும் அடுத்ததாக உளுந்த பருப்பும் வந்து சேர்த்துருக்கோம். அதனுடைய கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும், கோல்டன் கலரில் வந்துட்டு வரட்டும். அடுத்ததாக வந்து இது கூட வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்ததாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் தான் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி அதை வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் வந்துட்டு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து காரம் தேவையான அளவு மிளகாய் காயோ வத்தலோ சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இவ்வளோதான், வேறு எதுவுமே வந்து நான் உள்ளே சேர்க்கலை. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு பொரிஞ்சதுமே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதுவும் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு அந்த மிக்சி ஜாரில் இருக்குது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து கழுவி உள்ளே சேர்த்துருக்கோம் தண்ணி ஊற்றி லைட்டாக. பாருங்கள், இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கொதிச்சு வரட்டும். சீக்கிரமாகவே வந்து ரெடி ஆயிரும், சீக்கிரமாகவே வந்து வத்திரும். ஸோ சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். ஆல்ரெடி வந்துட்டு பச்சை வாசனைலாம் இருக்க சான்ஸ் கிடையாது. நம்ம வந்து வதக்கி தான் வந்து அரைச்சிருக்கோம். பாருங்கள், ரொம்ப வேகமாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்துட்டு இது வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு அதிகமான பொருட்களும் வந்து சேர்க்கலை. ஸோ தோசைக்கு வந்துட்டு இந்த chutney, தோசை, இட்லி அடுத்ததாக வந்துட்டு சூப்பராக இருக்கும் இந்த chutney வந்து சைடிஷாக. நான் வந்து இன்றைக்கி தோசை, அடுத்ததாக வந்துட்டு பூசணிக்காய் சாம்பார் வந்து வச்சுருக்கேன். இந்த chutney வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.